ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த செடியை நான் எடுத்து போட்டதுக்கு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க, எள்ளு செடி அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே எனக்கே தெரியலை, எள்ளு வாங்கி சாப்பிட்றோமே அந்த மாதிரி உள்ளதை இதுதான் எள்ளு செடிங்கிறது தான் எனக்கு ஃபஸ்ட் டைம் தெரியுது. நம்ம தான் செடிக்குள்ளேயே அந்தளவுக்கு போனதில்லை இல்லை, இப்போ தான் மாடி தோட்டங்கிற மாதிரி ஆரம்பித்து செடி மேலே ரொம்ப ஆர்வம் வந்து அது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே சாரிப்பா, இது கூட தெரியாதா அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நான் உண்மையிலே பார்த்ததில்ல, கடையில் வாங்குறதோட செடி. ஆனால் செடி இப்படி தான், எள்ளுக்குரிய செடி இப்படி தான் இருக்குங்கிறது இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அதுவும் கிளி கொண்டு வந்து கொடுத்தனால போட்டு வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதில் இன்னொன்றும் கொடுத்தாங்க, அதையும் போட்டு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அது கொடி மாதிரி போகிறாங்க, இது என்ன கொடின்னு எனக்கு தெரியலை. பூ வந்து காய் வந்தால் தான் எனக்கு தெரியும். அவங்க சாப்பிட்டு மிச்சம் வச்சுட்டு போகிறாங்கல்ல, அதை எடுத்து விதையாக போட்டேன். அது செடி எள்ளு தான் செடி தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் உடைய செடி தெரியலை நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி. வர்றவங்களே வரவேற்போங்கிற மாதிரி இவங்களை வந்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக கிளிகள் வந்து இங்கேயும் உட்காந்து சாப்பிடட்டும். ஏன்னா இயற்கையாகவே அவங்க சாப்பிட்றது நல்லா இருக்கும்ல. நம்ம என்ன தான் தெனை கம்பு அரிசி அப்படிங்கிற மாதிரி வச்சாலும் இந்த மாதிரி அவங்க எடுத்துக்கிடுவாங்கல்ல, இந்த தோட்டத்தில் இது இருக்குது, நம்ம போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காண்டி நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஒருத்தவங்க கூட சொன்னாங்க, வீட்டில் எள்ளு செடி வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இறைவனோட படைப்பில் எல்லாமே நல்லது தான், வேண்டாங்கிற ஒரு இது இருக்காது. அதனால் இது இருக்கட்டும். ஏன்னா வந்து கிளி வந்து கொடுத்தது, விதை கொடுத்தது, இதை வந்து நான் எடுக்கிற மாதிரி இல்லை. இவங்க வளரட்டும், இதை வந்து அவங்க உட்காந்து சாப்பிட்றத நம்ம வீடியோ எடுத்து போடணும், எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. கிளி வந்துட்டாங்க, இப்போ தான் வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க, சாப்பிட்டுட்ருக்காங்க. எனக்கு மெயின் உலகம் வந்து அவங்க தானே. அதனால் காலையில் ஓடி வந்து அவங்களுக்கு சாப்பாடு வச்சா தான் நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நேற்று தேரோட்டம் பார்க்குறோம்னா சீக்கிரம் போயிட்டேன். அதுக்கு முன்னாடி வெள்ளனத்துலேயே கொண்டு வந்து சாப்பாடை வச்சுட்டு தான் ஓடினேன். ஏன்னா நம்ம அங்கிட்டு போயிட்டோம்னா வந்து நின்றுட்டு அவங்க ஒரு எதிர்பார்ப்பு, என்ன சாப்பாடு நம்மளுக்கு இன்றைக்கி வைக்கலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம எங்கே போனாலும் அவங்களுக்கு சாப்பாடு வச்சிடணும். சாப்பிட்டுட்ருக்காங்க. அந்த ஒரு தொட்டி வாங்கினேன், அதில் வீடியோவில் வருது பாருங்களேன். இது துளசி மாதிரி ஒரு மாடம் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெருசாக இருந்துச்சு, வேண்டாம், ஏற்கனவே நிறையா மாடிக்கு ஏற்றிக்கிட்டே தான் இருக்கேன். அதனால் இதை சின்னதாக வச்சு அழகாக, ஏற்கனவே தனியாக தான் துளசி வச்சுருப்பேன், அது சும்மா பக்கெட்டில் வச்சது. இந்த ட்ரிப் இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம் பார்த்தோன்னு அழகாக இருந்துச்சு, வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம். கொஞ்சம் அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் எந்த செடியும் தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப வாடி போயிருக்காங்க இப்போ எல்லாருமே. தண்ணி 2 நேரம் ஊற்றுறனால அப்படியே ஒரு அவங்களோட இது மாறாமல் இருக்குது. இருந்தாலும் அக்னி நட்சத்திரம் மாறினதுக்கப்புறம் தான் புது செடிகள்லாம் வாங்கி எல்லாத்தையும் சரி பண்ணணும். இங்கே எப்பயும் போல் ஒரு தூங்கு மூஞ்சி தூங்கிட்டு தான் இருக்கார். என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க வந்து மதுரையில் இருந்திருந்தீங்கன்னா நம்மளுடைய திருவிழாவை பற்றி சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கும் விருந்தாளிகள்லாம் வந்துட்டாங்க திருவிழாவுக்கு. அதனால் செடிகளை நிறையா நான் வீடியோ போட முடியல. இங்கே பாருங்கள், இவங்க மேலே இருக்கிற ஒரு அன்பு பாசம் எங்கேயுமே கிடைக்காது. நான் எவ்வளோ பக்கத்தில் உட்காந்துருக்கேன் பாருங்கள், சாப்பிட்டுட்ருக்காங்க. கொஞ்சம் வர லேட் ஆகிட்டாலும் சவுண்டு பயங்கரமாக கொடுக்குறது. இப்போ சும்மா தானே சாப்பிட்றாங்க. கீழே நான் வர லேட் ஆயிடுச்சுன்னா ஏதோ கூப்பிட்ற மாதிரியே கத்துவாங்க. சவுண்டு கோவமாக கத்துற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். கீழே கீழே வரைக்கும் கேட்கும். 2ஆம் மணி கீழே இருக்கிற எனக்கு அவ்வளோ கேட்கும், வந்தாச்சுங்கிற மாதிரி. இது இப்போ கொஞ்சம் கம்மியாயிட்டாங்கப்பா கிளியெல்லாம். வெயில்னால ரொம்ப தூரத்துலேருந்து வராமல் இருக்காங்கங்கிற ஒரு விஷயம் வேறு. இப்போ எல்லார் வீட்லேயும் திருவிழானால ஆட்கள் வந்துட்டானால மொட்டை மாடியில் நிறைய பேர் நிற்கிறாங்க, வர்றாங்க, பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் இறங்க மாட்டேங்கிறாங்க. புது ஆட்களை பார்த்தா இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பழகிட்டோம்னா நம்ம ஆட்டோ உட்காந்துருக்கலாம். நீ உட்காருமா அப்படி நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதில் ஒரு கிளி தலையில் தொங்கிட்டு இருக்கு பாருங்களேன், தெரியுதா? இந்த மாதிரி சர்க்கஸ் வேலையெல்லாம் இங்கே காமிப்பாங்க. ஒத்த காலில் தொங்குறது, தலைகீழ தொங்குறது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி நீங்கள் சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லா வளர்ந்து இருக்காங்க. இந்த காய் அவங்க எடுக்கிறாங்களாங்கிறத பார்க்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மணத்தக்காளி கீரை வந்து ஒன்று நான் மரமாகவே வச்சுருக்கேன். நான் செடி இது பண்ண மாட்டேன். அதில் வர பழத்தை பறவைகள் சாப்பிடுதுங்கிறக்காண்டியே நான் ஒரு தனி தொட்டியில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பூ பூத்து அந்த காய் வந்துச்சுன்னா அவ்வளோ அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால் வரணும் எனக்கு பறவைகள்லாம் வந்து இயற்கையாகவே சாப்பிட்றது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். கிளிகளுக்காண்டி இந்த கோவப்பழம் அப்படிங்கிற மாதிரி நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த ஏரியா பக்கம் கிடைக்கல. நம்ம நார்மலாக சாப்பாடுக்குன்னு ஒரு கோவக்காய் வைக்கிறாங்கல்ல, அதோட தனியாக ஒரு கோவப்பழம்னு ஒன்று இருக்குது. அது நல்லாயிருக்கும். நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கோம் அந்த கோவப்பழம். அது எங்கிட்டாவது ஒரு சைடு வந்து அப்படியே வளர்ந்து போய் கிடக்கும். அது கிளிகள் சாப்பிடுவாங்க. கிளி வளர்க்குறவங்களும் அதை கொண்டு வந்து கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அதெல்லாம் முன்னாடி நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் கிளி யாரும் வளர்க்கக்கூடாது, அவங்க இயற்கையாகவே வளரணும். அந்த கோவப்பழச்செடியை நான் ஏதாவது ஒரு பழம் கிடைச்சாலும் நம்ம காயாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க சாப்பிட்டு போட்டதில் இது ஒன்று கொடி வந்திருக்கு. இது கோவப்பழ செடியாங்கிறது எனக்கு தெரியல. பூக்காய் வந்தால் தான் எனக்கு தெரியும். எப்படி மெயின் சரி சைடாக போயிட்டுருக்காங்க. இதை கயிறை கட்டி நான் மேலே ஏற்றி விடணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எனக்கு செடி பேர் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.